kids welcome to arsun circuits youtube channel நாம இப்போ என்ன பார்க்க போறோம்னா உடல் ஆரோக்கியமும் நகம் வெட்டுதலின் முக்கியத்துவமும் என்ற ஸ்மால் ஸ்டோரி வந்து பார்க்க போறோம் வாங்க குட்டீஸ் வீடியோக்குள்ள போகலாம் ஒரு சிறிய கிராமத்தில் நந்த என்ற ஒரு சிறிய பையன் வாழ்ந்து வந்தான் அவன் மிகவும் சுறுசுறுப்பானவனாக இருந்தாலும் ஒரு பழக்கத்தை மட்டும் தவிர்க்க முடியவில்லை அவன் நகங்களை வெட்ட இப்போது மறந்து விடுவான் அவனுடைய அம்மா அடிக்கடி நந்து உன் நகங்கள் மிகவும் நீளமாக இருக்கின்றன அதில் அழுக்கு சேர வாய்ப்புள்ளது நோய் ஏற்படவும் வாய்ப்புள்ளது நீ அதை வெட்ட வேண்டும் என்று கூறுவார் ஆனால் நந்து அதை அலட்சியமாக ஓ அம்மா இது ஒரு சின்ன விஷயம்தானே என்று கூறுவான் ஒரு நாள் நந்திற்கு வயிற்று வலி ஏற்பட்டது அப்போது அவன் பள்ளியிலிருந்து பாதியில் திரும்பி வர வேண்டியதாயிற்று அப்போது அவன் அம்மா மருத்துவரிடம் அழைத்து சென்றார் அப்போது மருத்துவர் நந்துவைப் பார்த்து நீங்கள் சாப்பிடுவதற்கு முன் கைகளை கழுவுவீர்களா என்று கேட்டார் நந்து தயங்கி இல்லை என்று கூறினான் மருத்துவர் அவனது நாங்களை பார்த்தார் உங்கள் நகங்களில் அழுக்கு உள்ளது அதுவே கோளாறு ஏற்பட காரணமாக இருக்கலாம் என்று கூறினார் அந்த நந்து என்ற நல்ல பழக்கத்தை கடைபிடிக்க தொடங்கினான் அவன் பள்ளியில் நண்பர்களிடமும் நாங்களே சுத்தமாக வைத்தால் நாம் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும் என்று தன் நண்பர்களுக்கும் கற்றுக் கொடுத்தார் நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் நகம் நீளமாக அதில் அழுத்து சேரும் இது நோய்கள் ஏற்பட காரணமாகிறது நகம் ஒரு சின்ன பழக்கம் போல தோன்றினாலும் அது ஒரு மிக முக்கியமான சுகாதார பழக்கம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆசிசா கிட்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க